அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நோன்பு திறப்பதற்கு சிறந்த உணவு. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, உங்களில் எவரேனும் நோன்பு திறக்கும் போது அவர் பேரிச்சம் பழங்களை கொண்டு நோன்பு திறக்கட்டும். பேரிச்சம் பழங்கள் கிடைக்கவில்லை எனில் தண்ணீரை கொண்டு நோன்பு துறக்கட்டும். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே ஒன்று ஆறு ஒன்பது ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் சுகக்குறைவு ஏற்பட்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நலம் விசாரிக்க வந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ இதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளாய், எனவே நீ மதீனாவில் சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அவர் மதீனாவின் ஏழு பேரிச்சம் பழங்களை எடுத்து அவற்றை விதைகளோடு சேர்த்து அரைத்து அதை வாயினுள் ஊற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டார். இப்படி பேரிச்சம் பழம் என்பது பல்வேறு விதமான நோய்களுக்கு நிவாரணமாக அமைகிறது என்பதோடு மாத்திரமல்லாமல், ஒருவர் நோன்பாளியாக இருக்கிறார், அவர் நோன்பிருந்து நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே மிகச்சிறந்த வலிமையான உணவாகத்தான் பேரிச்சம் பழம் அமைகிறது. நீண்ட நேரம் உண்ணாமல் குடிக்காமல் இருந்துவிட்டு பிறகு பேரிச்சம் பழம் சாப்பிடுவது உடலின் இரத்த குளுக்கோஸ் அளவை விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு துணை நிற்கிறது. எனவேதான் நோன்பு இல்லாத போது உணவுக்கு முன் பேரிச்சம் பழங்களை உட்கொள்வது பசியின் உணர்வை திருப்திப்படுத்தும். இது அதிகப்படியான உணவை சாப்பிடுவதில் இருந்து தவிர்ப்பதற்கு துணை நிற்கும். பேரிச்சம் பழத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை இரும்புச்சத்து, நார்ச்சத்து, இயற்கை சர்க்கரை, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் ஆகியவற்றின் பெரிய மூலமாகும். நீங்கள் நோன்பிருந்தால் வீட்டில் ஏராளமான பேரிச்சம் பழங்களை வைத்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நோன்பிருந்ததற்கு பின்பாக பேரிச்சம்பழங்கள் உடலை வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் கார்போஹைட்ரேட் இவைகளால் நிரப்புவதற்கு துணை புரிகிறது என்கின்ற செய்தியையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு, உடல் வலிமைக்கு நோன்பிருந்ததற்கு பின்பாக இந்த பழங்களை உண்ண வேண்டும் என்று நாம் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விதமான நோய்களுக்கு இதை மருந்தாக உட்கொள்ளுமாறு தன் தோழர்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். பேரீச்சம் பழத்தில் பொதுவாக மனித உடலுக்கு தேவையான நார்ச்சத்துக்கள் நிரம்பி இருக்கின்றன. உடலில் ஏற்படுகின்ற வீக்கம், மூட்டு வலி ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்தாகத்தான் இந்த பேரீச்சம் பழம் அமைகிறது. உடலில் ஏற்படுகின்ற அதிகமான வெப்பநிலையை குறைத்து உடலுக்கு தேவைப்படுகின்ற அளவான வெப்பத்தை இந்த பேரீச்சம் பழம் சாப்பிடுவதால் நம்மால் முழுமையாக கிடைக்க பெற முடியும். பேரீச்சம் பழத்தை சாப்பிடும்போது உடலுக்கு தேவைப்படுகின்ற வெப்பமானது வெதுவெதுப்பாகவே கிடைக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையிலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் உண்ணா நோன்பிருந்துவிட்டு அந்த நோன்பை நிறைவு செய்கின்ற போது முதல் உணவாக இந்த பேரீச்சம் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டினார்கள். அது உடல் வலிமைக்கு ஏற்றது, ஆன்மீக ரீதியான உண்டான நன்மையையும் பெறுவதற்கு துணை நிற்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை அங்கீகரித்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.